எது நடந்தாலும் அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது எது நடந்தாலும் ஒரு வார்த்தை நானே உனக்கு சொந்தம் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யா எக்ஸ்பயர் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா யா எல்லா எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருந்தா ஃபோனுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்க நான் பெயருவன் இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமா இருக்காது உளவியலாளர்கள் சொல்றாங்க நிஜமாக கவலை என்பது மன பிரம்ம கவலை என்று உருவாகிறது மனசுல இந்த மனசாலே இது இல்லாமல் ஆக்கலாம் உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க நான் இதுக்கு முன்னாடி ஐபிஎம்லயும் சொன்னேன் ஒரு கவுன்சிலிங் ஒரு மோயிரம் காணல ரிங் காணலன்னு ஒரு ஆள் வந்தா அவங்களுக்கு எப்படி நாங்க கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா ரிங் எடுத்து காணலையா அழுதுட்டு வர்றாங்க அவங்களுக்கு சொல்லுவோம் அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க பல கவுன்சிலிங் மெத்தட் இருக்கு ஒரு மெத்தட் தான் வீட்டில் போய் தேடி பாருங்க ரிங் இருக்குமே அல்மாரில் அவர் ஹஸ்பண்ட் சொல்லிடுவோம் அவங்க ரிங் காணல தானே அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க காப்பையும் முல்ல ஒழிச்சு வச்சிருங்க அவங்களை குணப்படுத்துறதுக்கு நாங்கள் அதை செய்கிறோம்னு சொல்லுவோம் அவர் காப்பையும் ஒழிச்சு வச்சிருவாரா போற பொம்பளை என்ன ஆயிடுவா போய் தேடி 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 பார்த்து வந்ததை விட ஒப்பாரி வச்சுட்டு வருவா நான் வந்தது உங்கள்ட்ட மோயிரம் காணலன்னு தான் இப்போ காப்பும் சேர்ந்து காணல அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு இது பண்ணி வாங்க எல்லாரும் போய் தேடி காப்பை தேடுவோண்டி அந்த ஒளிச்சு வச்ச இருந்து காப்பை வச்சு தேடினு வைங்க அந்த பொம்புளைக்கு கவலை மறந்துடும் காப்ப கண்ட உடனே அம்மாடி காப்பு கிடைச்சிட்டு அந்த போட்டு அது மோயிரம் தானே அது பத்தாயிரம் ரெண்டு பவுன் காப்பு ஒரு லட்சம் அப்படின்னு மனசு ஆறுதல் அடைஞ்சிருக்கும் இது மனித இயல்பு இப்ப உங்கள ஒரு ஆளுக்கு நோய் நோய் இருந்தா இப்ப நான் சொல்றேன் இந்த நோய் வந்து உங்களுக்கு தான் நீங்க கவலைப்படுவீங்க புத்தலத்துல பாதி பேருக்கு நோய் இதே நோய் என்ன செய்வீங்க அவங்களுக்குமா அறுத்துட்டா பரவாயில்ல நோ பரவாயில்ல காய்ச்சல் உங்களுக்கு பரவாயில்ல போய் அவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு இருக்குது எனக்கு மட்டும்தான் நினைச்சா அந்த பிரச்சனை வரும் நம்மவன் ஒன் எப்ப எனக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க அதுதான் ஆரம்பத்தில் போட்ட பேஸ்மெண்ட் பணக்காரனுக்கும் பிரச்சனை ஏழைக்கும் பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை எனக்கு மட்டும் நினைச்சுங்கடா அதுதான் நிம்மதியை கிடைக்கும் ரெண்டாவது வந்து எப்பயுமே மனப்பிரம்தான் அஞ்சு கோடி உங்க கையில தர்றேன்னு வைங்க இதை விட நீங்க எப்ப சந்தோஷப்படுவீங்க தெரியுமா அஞ்சு கோடி உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை சொல்லுவாங்களே ஒரு மாசத்துக்கு முன்னாடி அஞ்சு கோடி கிடைக்க போகுது அப்ப சந்தோஷப்படுற அளவு கூட அஞ்சு கோடி கிடைச்ச பிறகு சந்தோஷப்பட மாட்டீங்க அஞ்சு கோடி கையில வச்ச பிறகு கணக்கு ஆஹா பேத்தி பேரனுக்கு எல்லாம் கொடுக்க போல எல்லாம் போயிருமே போதாம் போயிருமே அஞ்சு கோடி கையில வந்த கவலை வரும் அஞ்சு கோடி கிடைக்கும் கேட்பாடுவீங்களே அப்போ சந்தோஷம் வரும் உளவியலாளர்கள் சொல்றாங்க நம்பிக்கையில் தான் சந்தோஷமும் கவலையும் இருக்குது இந்த பாயிண்டை நான் விவரமாக ஒரு அவருக்கு சரி விளக்கணும் ஆனால் அஞ்சே நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் நல்லா புரிச்சிக்கோங்க இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட் நம்பிக்கையில் தான் சந்தோஷம் இருக்குது இப்படி சொல்றேன்னே இந்த ஊர்லேருந்து ஒரு ஆள் உம்ரா போறாங்க உம்ரா போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க மூஞ்ச கொஞ்சம் பாருங்க சிரிச்சிட்டே இருப்பாங்க மக்காவில் வெயிலோ தெரியாது நிறைய சனமோ தெரியாது நான் அடிக்கடி மக்காவை நினைப்பாங்க உடம்பு வேணுமான புத்திரத்தில் இருக்கலாம் மனசு மக்காவில் இருக்கும் சில பேர் வெளிநாட்டுக்கு போற நேரம் அந்த சுற்றுலா நேரம் நினைப்பாங்க என்ன ஆகுது அவங்க மனசு போய் இறங்கி அந்த கிரியை முடிச்ச பிறகு அது முடிஞ்சிடும் நினைச்சிட்டு இருக்கிற அளவுக்கு சந்தோஷம் கூட சில நேரம் அடைகிற நேரம் இருக்காது என்ன போய் இறங்கின அஞ்சு மணித்தேரம் மதீனாக்கு போனால் இடுப்பே வலிக்கும் இவ்வளவு பிரயாண கலைப்பா கஷ்டமா அந்த நினைச்ச அளவு கூட சில நேரம் இருக்காது மனித வாழ்க்கையில் தான் சந்தோஷம் இருக்கு எப்ப நினைங்க நான் நல்லா வாழுவேன் என்னையும் நல்லா விடுமாட்டான் என் பிள்ளைகளை நல்லா வைப்பான் பிள்ளை ஏதாவது நடந்தா கூட நல்லதே நினைங்க இது இது வந்து அதுக்குதான் இப்போ எங்களுக்கெல்லாம் ஏதாவது நடந்தா இருக்க வந்தா நல்லா பெருசாக போல நான் மசூராலை சொல்லுவேன் அமைப்பில் ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மசூரா அப்படியே சொல்லுவேன் இருக்குறா பெருசா தரப்போறான் போல கண் கூட தந்திருக்கிறான் கண் போன ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல ஒரு மிட்ல கட்டுமையான ஒரு பிரச்சனை கட்டுமையான ஒரு சிக்கல் நான் மஷூரா சபையை கூப்பிட்டு அல்ல எங்களுக்கு வந்து ஏதோ பெருசா தரப்போறான் போலன்ற ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட் ஆக போக்குல இவ்வளவு காலம் இல்லாத ஒன்றே அல்லாசி தந்துட்டான் அவ்வளவு பெருசா தந்துட்டான் அதனால சொல்றேன் கொடுப்பா எடுப்பான் தருமா விடுவா இதா ஏதோ நடக்குதா கவலைப்படுறேன் தர மாஷா அல்லாஹ் ஒன்றுமே இல்லாம போச்சு கிடைக்க போதே நம்புங்க ஸ்ட்ராங் அனுப்பிங்க நீங்க ஹெல்த்தி அனுப்பிங்க அதனால் அல்லாவுடைய நல்லடியார்களே உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லை பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை இந்த பிரச்சனை நேரம் அல்லா என்னோட இருக்கிறான்னு நீங்க நம்பினால் அல்லாவுடைய உதவி என்று நம்பினால் உதவியும் வரும் உங்களுக்கு எதுவும் நடக்காது ஏன்னா மனசு தான் பயப்படுவது மனசு தான் கவலைப்படுகுது அதே மனசுல நம்பிக்கையை விட்டு பாருங்க அல்லா போறான் நான் நல்லா வாழ போறேன் அல்லாஹ் மறுமையில் இப்படி பாக்கியம் வச்சிருக்கிறான்டா அது கவலையே இல்லாமல் போயிரும் சந்தோஷமாக இருக்கும்